அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜீவாப்பம் ஊழியத்தின் மூலமாய் வேதாகம பெண்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்றைக்கு ஆகாரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆகார் என்பவள் எகிப்து தேசத்திலிருந்து சாராளுக்கு கொடுக்கப்பட்ட அ- அடிமை பெண். அஹ் சாராளுக்கு அடிமை பெண்ணாக இருந்து அவள் ஆப்ரா ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக ஆஹ் வ- கொண்டு வரப்பட்டாள். காரணம், சாராளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தபடியினாலே அந்த சாராள் அந்த ஆகாரை ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்து அந்த ஆகாருக்கு ஆஹ் ஆகார் குழந்தையை பெற்றெடுக்க அவள் அஹ், கர்ப்பவதி ஆன போது தன்னுடைய நாச்சியாராகிய சாராளை மிகவும் அற்பமாக எண்ணினது நிமித்தமாக இந்த சா அஹ் சாராள் ஆபிரகா ஆகாரை கடினமாய் நடத்தி இந்த ஆகார் வீட்டை விட்டே வே- ஓடி போகிற நிலைமைக்கு வந்துவிட்டாள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த ஆகார் ஒரு அடிமை பெண்ணாக வந்தாலும் அவள் ஒரு மறுமனையாட்டி என்ற ஸ்தானத்துக்கு வந்து ஆபிரகாமுடைய வீட்டில் இருக்கிறாள். ஆனால் அவளுடைய நிலைமை அவள் உணராதபடி ஆ தன்னுடைய நாச்சியாரே அவள் அற்பமா எண்ணினது நிமித்தமாய் அவள் வீட்டை விட்டு வெளியே ஓ- ஓடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்திலே தேவதூதன் சந்தித்து அவளுக்கு பிற- பிறக்க போகிற குழந்தை குறித்தெல்லாம் சொல்லி கொடுக்கிறான். சொல்லி எல்லா இஸ்மவேல் பிறந்து அவன் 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 பெரிய ஜாதியாக இருப்பான், ஆனால் அவன் துஷ்ட மனுஷனாக இருப்பான் என்றெல்லாம் சொல்லுகிறான். அதன் பின்பு பார்க்க நாம் பார்க்கும்போது சாராளுக்கு சாராள் கர்ப்பவதியாகி ஈசாக்கை பெற்றெடுக்கிறாள். ஈசாக்கு பிறந்தபோது அந்த ஆம், இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணினது நிமித்தமாக மறுபடியுமாய் இவள் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலையிலே தள்ளப்பட்டாள். பிரியமானவர்களே, இந்த ஆகாரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னவென்றால், இன்றைய இன்றைய பெண்கள் கூட தங்கள் கொடுக்கப்பட்ட அந்த ஸ்தானத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இழப்பதற்கு காரணம் இந்த ஆகார் அடங்கி இருக்காது அப்படின்னாலதான். சாராளை அற்பமாய் எண்ணினாள். அதன் பின்பு பரியாசம் பண்ணி இஸ்மவேல் பரியாசம் பண்ணினது நிமித்தமாகத்தான் ஆபிரகாம் அவளை ஆ, தேவன் சொன்னது நிமித்தமாக அவளை வெளியே தள்ளுகிறான். அந்த நிலைமை அவளுக்கு வந்தது. ஆனால் அவளுக்கு அவள் அடிமை பெண்ணாக இருந்து ஒரு ஆ- ஆபிரகாமுடைய வீட்டில வந்து ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டிய பெண் அவள் அவளுடைய சந்ததியே ஆஹ் பாழாய் போகிற சூழ்நிலைக்கு ஒரு துஷ்ட சந்ததியாக மாறும்படிக்கு அந்த ஆகார் ஒரு காரணமாக இருந்தாள். ஏனென்றால் அந்த ஆபிரகாமுடைய வீட்டை விட்டு அவள் வெளியே வந்து அதன் பின்பு இஸ்மவேலுக்கு ஒரு எகிப்து தேசத்து பெண்ணை திருமணம் பண்ணினபடினால அதன் பின்பு துஷ்ட சந்ததிக்கு ஒரு தாயாக அந்த ஆ- ஆகார் மாறிவிட்டாள். அன்- அன்பான பெண்களை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வருகிற சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அ- அடங்கி இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது அது மட்டுமல்ல, அந்த ஆபிரகாமுடைய தேவனை அவள் அவள் பற்றி பிடித்து கொண்டிருந்திருந்தாள் என்றால், அங்கே ஆபிரகாமும் அவளுடைய வீட்டில் இருந்திருந்தாள் என்றால் அந்த சந்ததி ஆசீர்வாதமான சந்ததியாக இருந்திருக்கும். ஆனால் எகிப்தின் ஒரு பெண்ணை அந்த மகனுக்கு திருமணம் செய்து எகிப்தின் பாவ வாழ்க்கைக்கு அவள் தன்னை ஒப்பு கொடுத்தபடினால் அவளுடைய வாழ்க்கை, அவளுடைய சந்ததி மிகவும் மோசமான சந்ததியாக வருவதற்கு ஒரு தாயாக அவள் மாறிவிட்டாள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்டிருக்கிற தருணங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் இழந்து போகாதபடி ஆண்டவர் ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு நாம் பொறுமையா இருப்போமானால், இன்றைக்கு அநேக பெண்கள் சிறு சிறு காரியங்களுக்கெல்லாம் ஆஹ் தவறான தீர்மானங்களை எடுத்து விடுகிறார்கள். இது அப்படி இராதபடி ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக் கொள்வோமானால் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகார் ஆகாருடைய சந்ததியை போல உங்களுடைய சந்ததி மாறிவிடாதபடி நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு பொறுமையா அடங்கி இருக்க கற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் ஆகாருடைய சந்ததி ஒரு துஷ்ட சந்ததியாக மாறிவிட்டதுக்கு ஆகார் ஆகார் காரணமா இருந்தது போல எந்த ஒரு பெண்களும் இராதபடி தேவரீர் இந்த பெண்களுக்கு நல்ல ஞானத்தையும் பொறுமையும் கொடுத்து எல்லா காரியத்திலும் பொறுமையா இருக்க தேவரீர் கற்றுக் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்கள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பற்றிக்கொள்ள கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.